Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான மட்டன் குழம்பும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து மட்டன் லிவரோட கிரேவி தான் செய்ய போகிறோம். சரி வாங்க, எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மட்டன் குழம்பும் சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம் இல்லையா? அதுக்கு வந்துட்டு நான் வந்து இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஈரலில் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு கவிச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதை வந்துட்டு கடையில் ஈரல் வாங்கும்போதே முழு ஈரலை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அதை உரித்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால நம்ம வந்து ஒவ்வொரு பீஸ்லேயும் வந்து உரித்து எடுத்துகிட்டு இருக்கணும். அது கொஞ்சம் டபுள் வேலை தான். அதனால் முழுசாக வாங்கிட்டு வந்துட்டால் நம்ம ஒரே உரி இப்படி இழுத்தோன்னா வந்துடும். அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மட்டன் பீஸ்லேயும் வந்து ஒரு சின்ன சின்ன ஜவ்வுகள்லாம் இருந்துச்சா எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏற்கனவே தையல் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், அப்புறம் பேக் பண்ணி கொடுக்குறேன். அடுத்தது வந்து மூணாவது மசாலா பிஸ்னஸ். அது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மூணு செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன். இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. என்னென்னா மட்டன் குழம்பும் ஈரல் கிரேவி செஞ்சு தர சொன்னாங்க. நான் வந்து சரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படி சொல்லிவிட்டு நான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சமைக்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால நான் வந்து சரி நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து பிரியாணி, மட்டன், மட்டனில் எல்லாமே பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கனில் சிக்கன் வெரைட்டி எல்லாமே, மீன், இந்த மாதிரி எல்லாம் நான் செய்யலான் இருக்கிறேன். டைம் இருக்கும்போது எனக்கு தையல் தையல் வேலையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தான் நான் இதை செய்யணும். அதனால் எனக்கு டைம் இருக்கிற போது இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இதில் என்ன இருக்குது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால் வந்து நமக்கு நாலு பிஸ்னஸ் பண்ணால் ஒன்று ஒரு நாளைக்கு ஒன்று டல்லாக இருந்தாலும் இன்னொரு நாளைக்கு நமக்கு இன்னொன்று வந்து நல்லாயிருக்கும். அதனால வந்து நான் இதை சரி செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுத்தாவே போதும் எனக்கு, அதுவே எனக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போவும் நமக்கு டைம் தைக்கிறதுக்கு தான் டைம் சரியாக இருக்கும். இருந்தாலும் சரி இது பரவாயில்ல, இது வந்து தைக்கிறத விட பேக் பண்ணுறத விட சமைக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னால சரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வந்து இந்த வேலையை எடுத்துருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மட்டனில் பாருங்கள், ஒரு ஜவ்வு மாதிரி இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதே மாதிரி கொழுப்பு வேண்டாம் அப்படின்னா கொழுப்பை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து எனக்கு வந்திருக்க ஆர்டரில் வந்து அரை கிலோ மட்டனும் கால் கிலோ ஈரலும், அவ்வளோதான். சரி நம்ம இப்போ வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். க்ளீன் பண்ணியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அது அப்புறம் வந்து இப்போ வந்து இந்த ஈரலை வந்துட்டு மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மூணு போட்டு நம்ம வேக வச்சிடலாம். வேக வச்சு அப்புறம் தாளித்தோம் அப்படின்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை வேக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்பு கொஞ்சம் தான், அரை கிலோ மட்டன் தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய். இந்த தேங்காய் கூட வந்து கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு சின்ன பீஸு கல்பாசி போட்டு அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா கரண்ட்டு போயிடும். அதை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தது மடமடன்னு தாளிச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வடைச்சட்டியில் நம்ம எடுத்து வச்சுக்க ஈரல், அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். அடுத்தது உப்பு, அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து ஈரல் வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம வந்து குழம்புக்கு வேணுங்கிற சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை நம்ம இதெல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது தட்டுனது. எப்போவுமே வந்து நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் இந்த ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு, என்ன நான்வெஜ் செஞ்சாலும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து என்னென்ன சேர்க்கணுமோ லைனாக சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி சேர்க்கறதுனா சேர்க்கலாம். ஆனால் நான் வந்து தக்காளி சேர்க்க மாட்டேன். நான் வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டுக்கு அப்புறம் மட்டன் சேர்த்துக்குவேன். மட்டனை வந்து நல்லா வதக்கணும். இந்த வெங்காயத்துலையும் இஞ்சி பூண்டுலையும் மட்டன் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விடுவேன். அதுக்கப்புறமா தான் மற்ற பொருட்கள் ஒன்று ஒன்றா நான் சேர்ப்பேன். இப்போ அந்த மட்டன் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு வந்து பக்கத்தில் வந்து இதுவும் ஈரல் வெந்துருச்சு, அதையும் அடுத்து தாளிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு மட்டன். அந்த மட்டனில் இருக்க தண்ணி எண்ணெயெல்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சி வெளியே வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து தக்காளி, அடுத்தது உப்பு.
கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். கிழங்கு வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு வேணுங்கிற குழம்பு மிளகாத்தூள். இதில் மஞ்சள் இருக்குது, அதனால் நம்ம வந்து மஞ்சத்தூள் தனியாக சேர்க்க வேண்டாம். அடுத்தது கரம் மசாலா சேர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா. இப்போவே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, சூப்பராக இருக்கும். இதில் நம்ம தேங்காயே ஊற்ற வேண்டாம், நம்ம கிரேவியாக தான் செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாமே. இப்போ இந்த தக்காளி கூட சேர்ந்து கொஞ்சம் வதங்கணும், அதனால தான் நான் அப்படியே விட்டு வச்சுருக்கிறேன். தக்காளி கொஞ்சம் கரையிற அளவுக்கு அது கூட சேர்ந்து வதங்கட்டும். அப்புறமா நம்ம வந்து உருளைக்கிழங்கு போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி மூணு நாலு விசில் விட்டுக்கலாம். தேங்காய் வந்து கடைசியாக நம்ம அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளிலாம் கரைஞ்சிருச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்கும் கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கரை வந்து இன்னொரு அடுப்புக்கு மாற்றிட்டேன், அதில் வந்து வேகட்டும். இப்போ ஒரு வடச்சட்டியில் நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து ஈரல் தாளிக்கிறதுக்காக. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை இந்த மூணையும் எடுத்துருக்குறோம். இஞ்சி பூண்டு வந்து முதலே போட்டு போட்டாச்சு, அதனால் வந்து நான் இப்போ சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் வேணால் கொஞ்சம் கிரேவியாக வேணால் ஒரு அரை டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். மற்றபடி காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் மிளகு தான் ஃபுல்லாக சேர்க்குறேன். மிளகு, சீரகம், சோம்பு இதை வந்து ஒன்று ரெண்டுமா நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதை தான் இது கூட போட்டு காரத்துக்கு சேர்க்க போகிறேன். இப்படி இது மட்டுமே போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து இப்போ கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் கிரேவி வேணுங்கிறக்காக, அல்லாட்டி நமக்கு தேவையே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற ஈரலை சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டியிருந்தேன், அப்புறம் பொடியாக வெட்டிட்டேன், ரொம்ப பெருசாக இருந்ததுன்ட்டு. இப்போ கேஸை சிம்மில் வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் நம்ம வந்து காரத்துக்காக வச்சுருக்கிற சோம்பு, சீரகம், மிளகு அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு இப்படி இருக்கட்டும். இந்த மிளகு சீரகம்லாம் போட்டோம்ல, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு அப்புறம் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரல் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கறிவேப்பிலை கடைசியில் இந்த மிளகு சீரக வாசத்துக்கும் சோம்பும் கருவேப்பிலை வாசத்துக்கும் சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு விசில் விட்டதுக்கப்புறம் நான் வந்து குக்கர் திறந்துட்டேன். திரும்பவும் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்கலாம், கொஞ்சோண்டு, அவ்வளோதான். தேங்காய் ஊற்றினோன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வந்து சூப்பராக வெந்திருக்குது. கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட ஈரல் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. அடுத்தது மட்டன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி செஞ்ச சமையல் வந்து எனக்குள்ளது கிடையாது. இது வந்து எனக்கு வந்து ஆர்டர், அதுக்காக நான் எடுத்திருக்கேன், செஞ்சுருக்கிறேன். ரெண்டு பேருக்கு தாராளம், நாலு பேர் வந்து ஒரு சாப்பிட்லாம். நம்ம செஞ்சுருக்க அளவுக்கு கால் கிலோ ஈரலும் அரை கிலோ மட்டன் குழம்பும். அவ்வளோதான்.